Hi, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சோட்டா ஏஸ் தான் பார்க்க போகிறோம். சோட்டா ஏஸ்ன்னு சொன்னால் சின்னதாக வரக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த டாடா ஏஸில் வருது. அதாவது என்ஜினை பொறுத்தவரையில் அறுநூற்றி இருபத்தஞ்சி சிசி சிங்கிள் சிலிண்டரில் கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரையில் பதினெட்டு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் நல்ல டார்க் இருக்குது. நல்ல பவருக்கு ஏற்ற மாதிரியே வண்டி நல்ல மைலேஜ் தர மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க்கை பொறுத்தவரையில் நாற்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து நமக்கு டாடா ஏஸ் தெரியும். டாடா ஏஸ்லேயே சின்ன வகையான ஒரு வண்டி, அதாவது ஜீத்தோவுக்கு போட்டியாக தான் இப்போ களம் இறக்க போகிறாங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரை அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்துடலாம். இதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த வண்டியில் ஃபியூயல் டேங்க் வந்து பத்து லிட்டரில் கொடுத்துருக்காங்க. பத்து லிட்டர் டேங்க் நமக்கு போதுமானதாக இருக்குது. ஏன்னா இதில் இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜும் கிடைக்கிது. மொத்தத்தில் பார்த்துட்டோன்னா இது வண்டி நல்ல பவர்ஃபுல் ட்ரக்குன்னு சொல்லலாம். அதாவது இது வந்து நல்ல குறுகலான பாதைக்கு எல்லாமே ஏற்றதாக இருக்கும். நமக்கு ஏற்கனவே ஜீத்தோங்கிறது இந்த செக்மெண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தவரை பிஎஸ் சிக்ஸ் நாம்ஸை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. வீல் பேஸை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூறு எம்எம்மில் இருக்குது. வண்டியில் மற்ற விஷயங்கள்னு சொல்லியாச்சுன்னா நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்தவரையில் நல்ல லென்த்து வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல அகலமும் இருக்குது. அகலத்தை பொறுத்தவரையில் பார்த்துக்கிட்டோன்னா நாலு புள்ளி ஒன்பது அடி அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீளம் அகலம் எல்லாமே பக்காவாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அந்த ஹைட்டும் கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரையில் ஒன் ஃபீட்டு கணக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாதிரி என்ஜின் இருக்குது. நல்ல மைலேஜ் தர மாதிரி அமைப்பு இருக்குது. நல்ல டேர்னிங் ரேடியஸ் இருக்குது. அதை பொறுத்தவரையில் மூவாயிரத்தி ஐநூறு எம்எம் தான். அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்லேயே வண்டி திரும்ப மாதிரி அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குறுகிய இடத்துல வண்டி திரும்ப மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். மற்றபடி நல்ல பவர்ஃபுல் ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. சீட்டிங்கை பொறுத்தவரையில் டிரைவர் ப்ளஸ் ஒரு பேசஞ்சர் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் அதை தான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோம்னா டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் எல்லாமே இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இது பிஎஸ் சிக்ஸ் பே ஃபேஸ் டூவை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க இந்த வண்டி. ஸோ அதனால் பொல்யூஷன் இருக்குங்கிற கவலை இல்லை. இது வந்து ஒரு சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான். டயர் சைஸை பொறுத்தவரையில் நூற்றி நாற்பத்தஞ்சு எண்பது ஆர் பன்னிரெண்டு எல்டி ஆறு ப்ளை ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நல்லா இதாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்தோம்னா இதில் டியூப்லெஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா இந்த வண்டியில் சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட்டு மெக்பர்சன் ஸ்ட்ரட்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது வழக்கமாக வரக்கூடிய மாடலில் தான் இருக்குது. மெக்பர்சன் ஸ்ட்ரட்டுன்னு சொல்லும்போது செமி எலிப்டிக்கல், அதாவது coil spring with semi trailing arm தான் ரியரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகையான இது வந்து இந்த ட்ரக்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல கரடுமுரடான சாலைகளுக்கும் ஏற்றதாக இருக்கும். லோடு ஏற்றிட்டு போகும்போது வண்டியில் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப இருக்காது. எமிஷன் நாம்ஸ் வந்து பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூவை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பொல்யூஷனுங்கிற பிரச்சனைக்கு இது இல்லை. ஸோ இது முக்கியமாக ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டும் இருக்குது, டீசல் வேரியண்ட்டு பிறகு தான் லான்ச் பண்ணுவாங்க. முதல்ல வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு தான் லான்ச் ஆக போகுது. சேசிஸ் வித் கேபினோடு வந்துடுது வண்டியில் முக்கியமான இது. அதே மாதிரி பாடி இதை பார்த்துக்கிட்டோம்னா ஹாஃப் பாடி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஹோ ஸோ இதை ஹாஃப் டெக் பாடின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பல்வேறு கலரில் வண்டி வரப்போகுது. அது மட்டும் இல்லை, மெட்டாலிக் கலர்ஸ் ஈஸியாக இருக்குது, நல்ல லுக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா வைப்பர், சிங்கிள் வைப்பர் தான் கொடுத்துருக்காங்க, நல்ல விசிபிலிட்டி இருக்குது. ரிவர்ஸ் கியர் பஸர் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நவீன ரகத்தில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா இந்த வண்டி வந்து நல்ல சர்வீஸ் இன்டர்வல் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிக்கடி சர்வீஸ் பண்ணணுங்கிற கவலையும் கிடையாது. டாட்டாக்குள்ள சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து நாடு முழுவதுமே நமக்கு ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்கனால ஈஸியாக சர்வீஸ் பண்ண ஏற்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்பேர்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்கும். ஏசி வந்து ஆப்ஷனலாக இருக்குது. ஏசி வண்டி மாடலும் இருக்குது, நான் ஏசி மாடலும் கிடைக்குது. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு விலைகளுக்கு ஏற்ற மாதிரி அதை தேர்வு செய்யலாம். அப்புறம் பார்த்துட்டோன்னா மியூசிக் சிஸ்டம், மியூசிக் சிஸ்டமும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அப்புறம் மொபைல் சார்ஜிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். மோர் கேபின் ஏரியா இருக்குது. அது மட்டும் இல்லை, மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் ஃப்ளோர் ஏரியா எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ லெக் ரூம் வந்து நல்லா பெருசாக இருக்கனால நமக்கு ஈஸியாக வண்டியை வந்து ட்ரைவ் பண்ணது, ட்ராவல் பண்ணதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பல்வேறு விதமான உபயோகத்துக்கு இந்த வண்டி பயன்படுது. சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது குறுகிய ஏரியாவில் போகிற மாதிரி உள்ள அமைப்புகள் எல்லாமே நல்லாயிருக்கும். பவர் நல்லா இருக்குது. அதே மாதிரி மற்ற விஷயங்கள்னு சொல்லும்போது வண்டியில் இருக்க கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி டாட்டாவிலேருந்து வரக்கூடிய ஏஸில் சின்னதாக இருக்கனால நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி லோயர் சர்வீஸ் காஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, வாரண்டி வந்து ரெண்டு வருஷம் இல்லைன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன வண்டிக்கு நல்ல இது கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டோன்னா ப்ரைஸ் வந்து த்ரீ பாயிண்ட் நைன் லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.